Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். பேணா சிலை வைப்பதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. இந்த நிலையில் வந்து பாஜக அரசு இப்போ திமுக அரசுக்கு ஒரு ஒப்புதலை கொடுத்துடுச்சு, நீங்கள் வந்து பேணா சிலை வைக்கலாம் அப்படின்ற ஒப்புதலை கொடுத்துட்டாங்க. இந்த ஒப்புதலை வச்சுக்கிட்டு வந்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேணா சிலை வைக்கிறதுக்கான வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த செய்தி வந்து பாஜகவோட உத்தரவு வந்து சரி அனுமதி கொடுத்துட்டாங்கன்ற செய்தி வந்த உடனே நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு வழக்கு பதிவு போடுறாங்க. அந்த வழக்கு வந்து எவ்வளோ முக்கியமான வழக்காக இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது வந்து நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சார்பில் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் நாங்கள் தொடர்ந்த வழக்கில் நேற்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு, பேனா நினைவு சின்னம் ஆய்வறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு பசுமை தீர்ப்பா தீர்ப்பாயம் புதிய உத்தரவு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த உத்தரவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஈஸியாக கட்டிடலாம். சீமான் அவர்கள் அன்றைக்கே சொன்னார், நான் உடப்புன்னு சொன்னார், ஆனால் வைக்கவே விட மாட்டேன் அப்படின்றத அவர் சொல்லலை. ஆனால் இவர் இப்போ சீமான் அவர்கள் செய்கிற வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வைக்கவே விடக்கூடாது அப்படின்ற ஒரு வேலைக்காக தான் செஞ்சிட்ருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேனா சிலை வைக்கிறதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை சீமான் அவர்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு நினைவு சின்னமாக நீங்கள் வைக்கிறீங்க, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். ஆனால் ஒரு விஷயம் வந்து சுற்றுச்சூழலுக்கு அது என்ன பிரச்சனையை தருது அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? சுற்றுச்சூழலுக்கு அது தர பிரச்சனையை வந்து பேனா சிலை வைக்கிறது மூலமாக அங்கே இருக்கிற மீனவர் குடும்பம், அங்கே இருக்கிற மீன்கள், அங்கே இருக்கிற உயிர் உயிரினங்கள்லாம் என்னவா பாதிக்கப்படுது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுக்கான விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிவிட்டு நீங்கள் வேறு இடத்துல கூட வச்சுக்கோங்கன்றதை நாம் தமிழர் கட்சியில் சொல்கிறாங்க. நீங்கள் அந்த இடத்துல ஏன் வைக்கிறீங்க? அந்த இடத்துல வச்சிங்கன்னா அங்கே பிரச்சனை நடக்கும், அங்கே வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது அப்படின்னும் போது நீங்கள் ஏன் அங்கே வைக்கிறீங்க அப்படின்றது வந்து ரொம்ப சரியான கேள்வியாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து கேட்குறாங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்லாமல் என்னென்னமோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி செஞ்ச சம்பவத்தினால வந்து இப்போ வந்து அதுக்கு பதில் சொல்கிறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.